Friends, welcome to Sai Ganesh Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, பெண்கள் வந்து சுயமாக தனக்குன்னு ஒரு சின்ன சம்பாத்தியம் இருக்கணுங்க. அது எப்படியா எந்த மாதிரி கூட இருக்கலாம், நேர்மையான வழியில் இருக்கணும், அவ்வளோதான். அந்த சம்பாத்தியம் தரக்கூடிய பாதுகாப்பு, மரியாதை வந்து யாராலுமே தர முடியாதுங்க. நல்ல ஒரு பெற்றோர்கள் கிடைக்கலாம், அன்பான கணவன், அழகான குழந்தைகள் எல்லாமே இருக்கலாம். ஆனால் வந்து இண்டிபெண்ட்டாக வந்து நம்ம வந்து இல்லைன்னா அவங்களுடைய விருப்பு வெறுப்புகள் வந்து எந்த இடத்துலையுமே வந்து எடுபடாதுங்க. அது நிறைய விஷயங்கள்ல வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதனால எல்லா லேடிஸுமே வந்து ஒரு சின்ன இன்கம், அது எப்படி கூட எந்த வேலையாக இருக்கலாம், படித்ததுக்கு தகுந்த மாதிரி இருக்கலாம், படிக்காதவங்க கூட எந்த வேலையாக கூட இருக்கலாம். ஆனால் நேர்மையான வழியில் ஒரு சுயமாக வந்து இன்கம் வந்து இருந்தால் தானாக வந்து சின்ன சின்ன விஷயங்களில் கூட பெண்களோட பேச்சுக்கள் வந்து சின்ன சில விஷயங்களில் எடுபடுங்க. அதுக்காக தான். இன்னொன்று என்னென்னா, ஆண் குழந்தை பெற்றவங்களா இருந்தாலும் சரி, பெண் குழந்தை பெற்றவங்களா இருந்தாலும் சரி, ரெண்டு பசங்களையுமே வந்து எல்லா வேலைகளையுமே கற்றுக் கொடுத்து சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து வளர்க்கணும். ஏன்னா அப்போந்தான் நம்ம எப்படி வந்து மெட்ரிகுலேஷனோட சிபிஎஸ்சி நல்லது அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி தான் சமையலுங்கிறது வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் ரெண்டு பேருமே செய்ய கற்றுக் கொடுத்து வளர்க்கும் போது அதுவும் ஒரு சப்ஜெக்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லா விஷயங்களையுமே கற்றுக் கொடுத்து நம்ம வளர்த்து கொண்டுட்டு வந்தால் தான் நல்லது. ஏன்னா இப்போ உள்ள காலத்தில் வந்து ரெண்டு பேர் இன்கம் இல்லாமல் ரன் பண்ணவே முடியாது லைஃப்பை. அப்படின்னு இருக்கும்போது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரெண்டு குழந்தைகளுக்குமே எல்லா வேலைகளையுமே கற்றுக் கொடுத்து வளர்க்கும் போது தான் இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் வந்து நல்லபடியாக வரக்கூடிய வருங்காலம் வந்து லைஃப்பை வந்து ரன் பண்ண முடியும். இன்னொன்று என்னென்னா, ஒரு சின்ன பெண் உரிமை வந்து மகளிர் 8ஆம் தேதியெலாம் ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க பாருங்கள், நிறைய ஸ்டேட்டஸ் பெண்களை புகழ்ந்து வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் வைக்கும்போது சின்ன சின்ன விஷயங்களில் சில கிராமங்கள்ல எல்லாம் இன்னும் வந்து நீங்கள் வந்து பெண்கள் தான், ஆண்கள் தான் அப்படிங்கிற வந்து மனசளவில் சின்ன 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 விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் வந்து இப்போ வந்து படிப்பு வர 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 கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைஞ்சிட்டே வருது. இருந்தாலும் சில இடங்கள்ல நடக்கிறத நான் சொல்கிறேன். அப்போ சின்ன விஷயங்கள் அதான் இருக்கும். லேடிஸை வந்து வாடி போடின்னு சொல்கிறத கூட தப்புன்னு தான். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களோட எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் வந்து சின்ன சின்ன விஷயங்கள்ல அவங்களோட விருப்பு வெறுப்புகளை வந்து கேட்டு எடுத்து முடிவெடுத்தாலே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும்.
ப்ளஸ் வந்து பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன உரிமைகள், பெண் தானே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல, பொம்பளை பிள்ளை நீ மட்டும்தான் இந்த வேலையை செய்யணும், நீ அந்த வேலையை செய் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எல்லா குழந்தைகளுக்குமே எல்லா வேலைகளுமே நம்ம வந்து பழக்கி அவங்கள வந்து எப்படி படிப்பு எப்படி ஆம்பளை பிள்ளைக்கும் பொம்பளை பிள்ளைக்கும் படிப்பு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சோ, அதே மாதிரி எல்லா வேலைகளையும் சின்ன வயசுலேருந்து நம்ம கற்றுக் கொடுத்து வளர்க்குறது ரொம்ப நல்லது. இப்போ ரெண்டு பேருமே வேலைக்கு போகக்கூடிய சுச்சுவேஷன் தான் வருது. அப்படிங்கும்போது அவங்க வந்து சின்ன வயசுலேருந்து மெயினாக உள்ள படிப்பு எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு நமக்கு ஒரு நேரம் சாப்பிடாம இருக்க முடியுமோ அந்த சாப்பாடை எப்படி சமைச்சு சாப்பிடணுங்கிற இதையும் பசங்களுக்கு பெண் குழந்தையை பெற்றாலும் சரி ஆண் குழந்தையை பெற்றாலும் சரி இரண்டு பேருக்குமே கற்றுக் கொடுத்து வளர்க்குறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் கற்றுக் கொடுத்து நம்ம வந்து ஆணும் பெண்ணும் ரெண்டு குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுத்து நம்ம வளர்க்கும் போது பெண்ணுரிமை அப்படிங்கிற அந்த டாப்பிக்கே அப்படி படிப்படியாக குறைஞ்சிரும். ரெண்டு பேரும் சமங்கிறது இதுலேருந்தே தொடங்கணுங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. அதனால் இனிமேல் ஆண் குழந்தை பெற்றவங்களும் சரி பெண் குழந்தை பெற்றவங்களும் சரி வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் இரண்டு குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுத்து வளர்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Bye, see you, take care.